இன்றைய அதிதிகள் பக்கத்தில் நாங்கள் பேசப்போகின்ற தலைப்பு பெண்களின் உடல் மற்றும் மனநலத்தை பராமரிப்பதன் முக்கியத்துவம் பற்றி பேசப்போகின்றோம். அந்த வகையில் பிரபல உளவள துணையாளர் திருமதி பர்கா புலாயில் சபீர் அவர்கள் இணைந்திருக்கிறார். இவர் இளங்கலைமானி முதுமலை கணவனியை கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பெற்றுக் கொண்டிருப்பதோடு அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களில் பணியாற்றியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறேன்.
இன்றைய தலைப்பை நாங்கள் பேசுவதன் முக்கியத்துவம் சமகாலத்தில் பார்த்தால் இப்படி பார்க்கலாம். நாங்கள் யுத்தத்துக்கு பிற்பாடு ஒரு சமூகம், பொருளாதார பிரச்சனைக்கு பிற்பாடு ஒரு சமூகம், தற்போது நாட்டின் சூழலுக்கு அடிப்படையில் இந்த சமூகத்தினுடைய போக்குகள் கொஞ்சம் மாறுபாடாக இருக்கின்றது. அதீத இணைய பாவனைகள், தொழில்நுட்பங்கள் கூட இதில் ஒரு தாக்கம் செலுத்துகின்றது. அந்த வகையில் உங்களுடைய தலைப்பின் முக்கியத்துவம் என்ன?
அதாவது எங்களுக்கு தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் கூறியது போல பிரச்சனை என்றது அனைவருக்கும் பொதுவானது.
உண்மைதான்.
அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்தை பொறுத்த வரையிலையும் மாறுபடுது. அதாவது தற்காலத்தை பொறுத்தவரையில பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார பிரச்சனைகள் அதிக அளவு காணப்படுது. அதே மாதிரி அதாவது இணையதள பாவனைகளாக இருக்கலாம். இதன் மூலமாக வந்து பல பிரச்சனைகள் எழுது. ஆனாலும் பெண்களோ இல்லாட்டி ஆண்களோ தன்னுடைய உடல் மற்றும் உளவளத்தை அதாவது ஆரோக்கியத்தை பற்றி அவங்க கவனத்தில் கொள்வது குறைவு.
உண்மைதான்.
ஏனென்றால் எங்களுக்கு அதை விட நாங்கள் மிச்சம் நேரம் செலவழிக்கிறது எங்கே எங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதில் இருக்கலாம். அதே மாதிரி இல்லாவிட்டால் எங்களுடைய மற்ற மற்ற வேலைகளில் எவ்வளோ நாங்கள் கவனம் செலுத்துறது ஒழிய, ஆனாலும் இதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. அப்போ இந்த ஒரு தலைப்பானது கட்டாயம் சமூகத்தில் கதைக்கப்பட வேண்டிய ஒரு தலைப்பாக இருக்குது. ஏன்னா இது உடலுக்கும் அதாவது உடல் உள ஆரோக்கியத்திற்கு இந்த முக்கியத்துவம் வந்து வழங்கப்பட வேண்டும். அதை ஒரு வலியுறுத்துறதாகத்தான் இந்த தலைப்பு இன்றைக்கு நாங்கள் பேச போகிறோம்.
அப்படியாயின் பெண்களுடைய உடல் மற்றும் மனநலம் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுகின்றது?
அதாவது அது ஒரு நல்ல கேள்வி. ஏனென்றால் ஆரோக்கியம் என்றது வந்து உடலில் மற்றும் உளத்துலேருந்து வேறு வேறு எங்களுக்கு பிரிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு ஆரோக்கியமான உடலில் தான் ஒரு ஆரோக்கியமான உள்ளம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆரோக்கியமான உள்ளம் இருக்கும்போது தான் எங்களோட உடல் வலிமை பெறும். அதே மாதிரி ஒரு என்னது ஒரு சமநிலையில் செயற்படும். அதுக்கு உதாரணம்னு சொல்ல போனால் இப்போ எங்களை உடற்பருமன் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். உடற்பருமன் அதிகரித்து கொண்டு போகும்போது எங்களுக்கு பல பல நோய்களுக்கு நாங்கள் ஆளாக வேண்டி வரும். அதாவது உயர் குருதி அழுத்தமாக இருக்கலாம், பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், அதாவது இதய நோய்களாக இருக்கலாம். இதெல்லாம் எங்களை வந்து தாக்கும் போது எங்களுக்கு மன அழுத்தம் என்ற விஷயமும் அதிகரிக்கும்.
உண்மைதான்.
ஏன்னா மன அழுத்தம் அதிகரிக்கும் போது எங்களுக்கு எங்களுடைய எந்த ஒரு வேலையிலையுமே கன்சென்ட்ரேட் பண்ணி எங்களுக்கு அதை செய்ய முடியாமல் இருக்கும். அப்போ அந்த மன அழுத்தம் வரும்போது எங்களுடைய மற்ற வாழ்க்கை விஷயங்கள் அத்தனையுமே பாதிக்கப்படும். குறிப்பாக உணவு உட்கொள்கிறதாக இருக்கலாம். நாங்கள் சரியான நேரம் உணவு உட்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி தூக்கம் ஒழுங்கான இப்போ தற்காலத்தில் அதிக அளவு மனிதர்களை எதிர்நோக்கிற விஷயம்தான் நைட்டுக்கு தூங்க முடியாமல் இருக்குது. அதுக்கான ரீசன் கூடுதலாக இந்த மன அழுத்தத்தில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏனெண்டா வேலை பழுக்களாக இருக்கலாம், அதே மாதிரி தன்னுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம். இதெல்லாம் காரணமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை முறை இழந்திருக்கிறாங்க. அப்போ அதுக்கு அந்த உடலில் நாங்கள் உடலை சமநிலையில் வைக்கணும் முதல்ல. அதாவது உடற்பருமனையாக இருக்கலாம், அதே மாதிரி உடலில் நோய்கள் நிலைமையெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி எங்களுடைய போசாக்கு, அதாவது நாங்கள் இப்போ ஒழுங்கான ஒரு போசாக்கு என்ற விஷயங்களை எங்களோட வாழ்க்கையில் கூடுதலாக நாங்கள் எடுத்துக்கொள்வது இல்லை. எல்லாம் ஒரு ஃபாஸ்டான உலகம் இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு தான் நாங்கள் கூடுதலாக டைம் செலுத்துகிறோம். கடையில் வாங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு, இந்த எங்களோட பிஸி ஷெட்யூலுண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் காலம் செல்ல செல்ல எங்களுடைய ஏஜ், எங்களோட வயது நாங்கள் சொல்லும் செல்ல செல்ல எங்களுக்கு அதெல்லாம் நோய், உடல் நோய்களாக இருக்கலாம், உள்ள நோய்களாக இருக்கலாம், இதெல்லாம் சேர்ந்து எங்களை பாதிக்கும் போது எங்களுக்கு அந்த எங்களோட எதிர்காலத்தில் எங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கான ஒரு இது இல்லாமல் இருக்கும். அதாவது ஒரு எனர்ஜி. அதால தான் உடல் உள ஆரோக்கியம்ன்றது ரெண்டுமே பின்னி பிணைந்த ஒரு விஷயமாக இருக்குது.
இப்போ உடல் கூறுகள், சரீரம், ஆன்மா இரண்டும் எப்போதும் சமச்சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்று பொருளாதார பின்புலத்தில் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக சில கட்டமைப்புகளை உருவாக்கினாலும் ஆன்மா ரீதியாக மேல அழுத்தங்கள் அதிகமாக இருக்கின்றது. வெளியே யாருக்கும் சொல்ல முடியாத சூழல் இருக்கின்றது. இதை வந்து காலப்போக்கில் பார்த்தால் எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் உலக தொடர்பாளர்களும் அதிகரித்தாலும் இந்த பிரச்சனையும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. பெற்றோர்களுடைய சூழல், குழந்தைகள் பராமரிப்பு விடயத்திலும் அந்த பிரச்சனை இருக்கின்றது. இதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது?
அதாவது இப்போ எங்களுக்கு உலகம் வந்து நாங்கள் எங்களோட உலகம், அதாவது உலகத்தில் நாங்களும் போட்டி போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது எங்களுடைய அதாவது எங்களுடைய வசதிகளை மேலும் கூட்டத்தில் இருக்கலாம், அதே மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கையை முறையை நாங்கள் வாழ்கிறதுக்காக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் நாங்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த நேரம் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் கூறியது போல் எங்களுடைய ஆன்மா ரீதியான எங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், அது குறைஞ்சு கொண்டு போகுது. ஏனென்று அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எங்களை பற்றி எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நாங்கள் சொல்லுவோம். அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ன்றது எங்களிடமிருந்து அதாவது போய் கொண்டே போகும். அதாவது எப்படின்னா, நாங்கள் எங்களை பற்றி என்னது என்ன, அதாவது எனக்கு நான், அதாவது எங்களுக்கு எங்களை பற்றி ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு நாங்கள் வாழும்போது, அதாவது எனக்கு என்ன தேவை, என்னுடைய பிள்ளைகளை நாங்கள் எப்படி பராமரிக்கிறது, அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். அது கட்டாயம் எல்லா பெற்றோர்களும் செய்ய வேண்டியது. பெற்றோர்கள் மட்டுமல்ல, கணவன் மனைவியாக இருக்கலாம், மற்ற எல்லாருமே தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல விதத்தில் வாழத்தான் ஆசைப்படுவாங்க. ஆனாலும் போட்டி மிகுந்த உலகத்தில் நாங்கள் எப்படி அதை சமாளிக்கிறது, அதை நாங்கள் முதலாவது அதை நாங்கள் சொல்லுவோம் மன நிறைவு. இப்போ நான் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொன்னது அதுதான். மன நிறைவுன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எப்படி அடைஞ்சு கொள்வது, அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நாங்கள் எங்களுடைய ஆன்மாவை எப்படி சமநிலையில் வைக்கிறது, அதுக்கு தான் எங்களுடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஆன்மா, அதாவது மனநலத்தை கூட்டுற விதத்தில் தன்னுடைய வழிபாடுகளாக இருக்கலாம். அதே மாதிரி யோகா போன்ற விஷயங்கள் ஈடுபடுறதாக இருக்கலாம். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், தனக்கு இருக்கிற விடயங்களை தன் வந்து நிறைவாக ஏற்றுக்கொள்ளும், திருப்தியாக, அதாவது ஏற்றுக்கொள்ளும்.
திருப்தி, அது பலருக்கு அந்த பிரச்சனை இருக்கின்றது.
நாங்கள் சொல்லுவோம், ஓ அது பலருக்கு இருக்குது. அதாவது எங்களுக்கிட்ட இருக்கிற அத்தனையும் தெரியாது, எங்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தேடி ஓடிக்கொண்டு இருப்போம்.
ம்.
ஆனால் இருக்கிற விஷயங்களை வச்சு நாங்கள் தன்னிறைவு அடைகிறது, அந்த திருப்தி என்றதை நாங்கள் பழகணும். அதாவது எங்களுக்கு சரியான கஷ்டம் என்னடா, தற்போது இணையதளத்தில் நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், சரி ஆன்லைன் ஷாப்பிங் என்ற விஷயமா இருக்கலாம், ஏதோ எங்களுக்கு எல்லாம் கண்முனுக்கு தெரியுது, அதெல்லாம் நாங்கள் அடையணும் என்ற ஒரு எண்ணம் எங்களோட உள்ளத்தில் வரும்.
ம்.
அது அப்படித்தான் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க அப்படித்தான்.
ம்.
அதாவது நாங்கள் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும், அப்படி இல்லாட்டி நாங்கள் அதெல்லாம் வாங்கணும், அப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆன்மாவில் எப்படி நாங்கள் எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு புரிந்து கொண்டு அதை நாங்கள் நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு ஒரு பேலன்ஸ் லைஃப் ஒன்று கொண்டு போகலாம் கட்டாயம். ஆனால் அதுக்கான ப்ராக்டிஸ் அவசியம்.
ம். உலகத்தில் அதிகம் பெருமதியான விஷயம் வந்து மகிழ்ச்சி.
ம் ம்
இந்த மகிழ்ச்சி அடைவதற்கு தன்னிறைவு போதும் என்ற மனநிறைவு தேவை.
தன்னிறைவு.
ஆனால் இந்த தேடல் உலகில் வந்து அது இயல்பாக கிடைப்பதில்லை.
ம்
நீங்கள் கூறிய விடயம்தான் இந்த யோகா, ஆன்மீகம் பற்றி பேசியிருந்தீர்கள். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தால் ஆன்மீகத்திலிருந்து அதிகமாக நழுவி செல்கின்ற போக்கு அதிகமாக காணப்படுகின்றது. அனைத்து சமூகத்தவர்கள் தான். மதம் சார்ந்தது ஒரு சம்பிரதாயபூர்வமாக அவர்கள் வைத்திருந்தாலும் ஆன்மீகம் சார்ந்த நழுவி செல்கின்ற போக்கு காணப்படுகின்றது. அது கூட ஒரு விதத்தில் மன அழுத்தத்துக்கான காரணங்கள் தான். எதற்காக அவர்கள் எவ்வாறு அதை சரி செய்ய வேண்டும்?
நிச்சயமாக இப்போ இந்த நீங்கள் சொன்னது போல் அந்த ஆன்மீகத்தை நோக்கி நான் ஆன்மீகத்திலிருந்து நிறைய பேர் நழுவி கொண்டு போகிறது என்றால் கூடுதலாக வேலை பளுவை நாங்கள் சொல்லலாம். அதாவது வந்து அவங்களோட லைஃப்பில் அதை வந்து இப்போ டைம் இல்லைன்ற ஒரு விஷயத்தை கூறுவாங்க கூடுதலாக.
ம். ம்.
ஏன் காலையில் எழும்பி அவங்க காலையில் இப்போ ஒரு வேலை தளத்துக்கு போகிறதுக்கு ஒரு நேரம் போகும். அதே மாதிரி அவங்களோட அந்த வேலையை முடிச்சுட்டு அவங்க திரும்பி வரும்போது சரியான டயர்ட். இப்போ தன்னுடைய அந்த ஆன்மீக லைஃபுக்கு ஒரு டைம் ஒதுக்குறன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விடயமா இருக்குது. இப்போ அவங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும், நாங்கள் ஒரு அவேர்னஸாக சொல்லணும், இந்த ஆன்மீகம் எப்படி தன்னுடைய லைஃப்பை பேலன்ஸ் பண்ணுது. ஏனெண்டா ஒவ்வொரு மதமும் எந்த மதமாக இருக்கலாம், எந்த ஆன்மீகத்தை பின்பற்றதாக இருக்கலாம், அது எங்களுடைய ஓன் குட்டுக்கு, அதாவது எங்களுடைய நன்மைக்கு தான். அது எங்களுக்கு வேறு எந்த ஒரு அதில் நலவும் இல்லை, அது வந்து எங்களை சமநிலைப்படுத்துகிற ஒரு விடயம்தான்.
ம்.
அப்போ நாங்கள் அவங்க அதாவது இதை ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான முக்கியத்துவத்தை நாங்கள் கட்டாயம் அவங்களோட நாங்கள் அந்த எங்கள்கிட்ட ஒரு கிளையண்ட் வாரதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட நாங்கள் வந்து எப்படி இந்த ஆன்மீகம் மூலமாக உங்களோட லைஃப்பை நீங்கள் ரிவர்ஸ் பண்ண நல்ல நிலைமை கொண்டு வரலாம் என்ற ஒரு அவேர்னஸை நாங்கள் க்ரியேட் பண்ணுவோம்.
ம்.
அது எங்களுக்கு அவங்களுடைய லைஃப்பில் எப்படி என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரன்றதையும் நாங்கள் அவங்களுக்கு தெளிவாக காட்டுவோம். அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு முடிவெடுக்கலாம், தன்னுடைய லைஃப்பை பேலன்ஸ் பண்ணுறதுல எப்படி இந்த ஆன்மீகத்தை எங்களுக்கு கொண்டு வரலாம் உள்ளுக்கு, எப்படி அதன் மூலமாக எங்கள் லைஃப்பை நாங்கள் திருப்பி ட்ராக்குக்கு எடுத்து ஒரு நல்ல மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டு போகலாம்ன்றதை நாங்கள் அவங்களுக்கு தெளிவுபடுத்தலாம்.
ம்.
இதன் மூலமாக அவங்க வந்து அவங்களோட லைஃப் சாய்ஸஸ் வாழ்க்கைன்றது என்ன, நாங்கள் ஒரு மேக் பண்ணுற சாய்ஸஸ். அதாவது எங்களுக்கு நாங்கள் இந்த ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாங்கள் எடுக்கிற ஒரு முடிவு சரியாக இருந்தால் அது ஆரோக்கியத்தை கொண்டு வரும். நாங்கள் எடுக்கிற முடிவு பிழையாக இருந்தால் அது எங்களுடைய வாழ்க்கைக்கே ஒரு வினையாக மாறிடும். நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறது அப்படி தான். அது வந்து ஆன்மீகமாக இருக்கலாம். ஆன்மீகம் எப்படி எங்களோட உள்ளத்துக்கு நன்மை இருக்குமென்றதை நாங்கள் அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அதன் மூலமாக அவங்களோட லைஃப்பை அவங்க டிசைட் பண்ணலாம்.
இப்பொழுது அன்றைய கால குடும்ப கட்டமைப்பை பார்த்தாலும் இன்றைய காலத்தை பார்த்தாலும் பல வேறுபாடுகள் அதிகமாக இருக்கின்றது. முன்பு கூட்டு குடும்பம் ஒன்றாக இருப்பார்கள். இப்பொழுது ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருந்தாலும் அங்கே தனித்தனி தீவுகளாக மாறிவிட்டார்கள். எண்ணங்கள், எண்ணோட்டங்கள், செயல்பாடுகளும் அவ்வாறு தான் இருக்கின்றது. இந்த மனநிலை பாதுகாப்பு தொடர்பாக, பாதிப்புகள் தொடர்பாக இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. தற்கால குடும்ப சூழ்நிலையை பற்றி உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
தற்காலத்தில் அதாவது கருக்குடும்பம் என்ற விடயங்கள் அதிகரித்து கொண்டு வருது. ஏனென்றால் அதுக்கும் நாங்கள் பிரதான காரணமாக சொல்லலாம் பொருளாதார பிரச்சனை தான். ஏனென்றால் ஒரு சின்ன குடும்பத்தை நடத்துறன்றதே இப்போ பெரிய விடயம். அதில் கூட்டு குடும்பம்னு வரும்போது அதுக்குரிய அது வார செலவுகளும் அது மட்டும் இல்லை, பிரச்சனைகளும் கூடுதலாக காணப்படுது. ஏனென்றால் நாங்கள் சில நேரம் வேலை செஞ்சு சில விஷயங்களை பார்த்தோம்னா அந்த கூட்டு குடும்பம் அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்துக்கும் தற்கால கட்டத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அதாவது முந்தி இருந்த ஒரு தந்தை, அதாவது ஒரு தந்தை தந்தை அதே மாதிரி இப்போ அவங்களோட பெரிய குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்போ அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிது. அதாவது பிள்ளைகளை அம்மா அப்பா மட்டும் இல்லை வளர்ப்பாங்க, முழு குடும்பமே சேர்ந்து வளர்க்கும். அதாவது அந்த பிள்ளைக்கு நிறைய உறவு முறைகள் இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய, அதாவது அவங்களோட வயசுலேயே நாங்கள் கூட அப்படி தான் வளர்ந்துருப்போம், சம வயசுலேயே நிறைய பிள்ளைகள் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு விளையாடுறதுக்காக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. ஆனால் காலம் போக போக இந்த நிலைமை மாறிட்டுது. ஏனென்றால் அது வந்து ஒரு அந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் மட்டும் பிரச்சனைகள் மூலமாக இப்போ நான் சொல்லுவேன், சில நேரம் எங்களுக்கு சில நாங்கள் சிறுவர் பாதுகாப்பு நிறைய வேலை செய்யும் போது எங்களுக்கு பார்த்த சில விடயங்கள் இந்த மாதிரி கூட்டு குடும்பங்களில் சிறுவர் சுற்றுப்புறங்கள் நிறைய நிகழுது என்ற ஒரு ரிப்போர்ட்டும் எங்களுக்கு வந்தது. அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய பேர் வாழும்போது அப்போ அதே மாதிரி அந்த ஒரு ஃபோக்கஸ் இல்லை. அதாவது அந்த குடும்பத்தில் ஒரு குடும்பத்துக்குரிய பிரச்சனைகள் அங்கே ஒரு தனித்துவம் ஒன்று கதைக்கிறதுக்கு இயலாது. அதே மாதிரி ஒரு பர்சனல் ஸ்பேஸ் நான் சொல்லுவோம், ஒரு தனித்துவமான அவங்களுக்கு ஒரு தம்பதியன் தன்னுடைய லைஃப்பை கொண்டு போகிறதுக்கான ஒரு தனித்துவமான ஸ்பேஸ் இல்லை. இதெல்லாம் பிரச்சனைகளாக மாறும்போது தான் தனி குடும்பம், அந்த கருக்குடும்ப கன்செப்ட் இப்போ கூடுதலாக பரவலாக இருக்குது. ஆனாலும் ரெண்டுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்குது. என்னென்னா இப்போ அந்த குடும்பத்தில் சப்போர்ட் இருந்தது போல் இப்போ இந்த தனித்துவத்தில் அந்த பிள்ளைகளுக்கான ஃபோக்கஸ் கூட, அதாவது பெற்றோர் தன்னுடைய பிள்ளை வளர்ப்பில் பிள்ளைகளுக்கான கூடுதலான தன்னுடைய ஒரு ஃபோக்கஸ் கொடுக்க ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்கிறாங்கன்னா அது இன்னும் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். பிள்ளை தனிப்படும், அங்கே யாருமே அந்த பிள்ளையோட கவனிக்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த இது வந்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கிறது தான், இல்லைண்டி இல்லை. ஆனால் ரெண்டு கன்செப்டுமே அது ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பொருந்தும். எல்லா காலத்துக்குமே எங்களுக்கு அந்த கூட்டு குடும்ப கன்செப்ட் பொருந்தும்னு சொல்லவும் இயலாது.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கிற நாட்டு நிலைமையும் போகும்போது அது ஒரு தனி அந்த கரு குடும்பம்ன்றது வந்து அவங்களுடைய பொருளாதார நிலைமையை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு இலகுவான ஒரு விடயமா இருக்குது.
இப்பொழுது தனி குடும்பமே பாரிய சிக்கலுக்குள் இருக்கின்றது. ஏனென்றால் புரிந்துணர்வு அரிதாகும் போது வாழ்க்கை போலியாகுது என்று சொல்வார்கள்.
ம். ஆமாம்.
இப்பொழுது அந்த புரிந்துணர்வு அதிகமாக குறைவாக இருக்கின்றது. அவர்களிடத்தில் இருக்கின்ற சர்ச்சை காரணமாக குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற நிலைமை உருவாகின்றது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
ஓம், அதாவது ஒரு எப்படின்னு தம்பதிகளுக்கு இடையில பிரச்சனைகள் நிறைய வருது. ஏன்னா உளவளத்துணையாளராக நாங்கள் நிறைய அந்த பிரச்சனைகளை அன்றாடம் ஹேண்டில் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட வருவாங்க அவங்களோட பிரச்சனையை சொல்லி, அதன் மூலமாக அவங்களுடைய கடைசியில் பாதிக்கப்பட போகிறது அவங்களோட குழந்தைகள் தான். ஏன்னா அவங்களோட குழந்தைகளுக்கு வந்து உலகம்ன்றது புதிய விடயம்.
ம்.
அவங்களுக்கு அம்மா அப்பா என்ற இடையில நம்பிக்கை தான். அவங்க ரெண்டு பேரையுமே வாழ்க்கை தான் ரோல் மாடல்.
ம்.
அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து தான் வளருவாங்க. அந்த அவங்களுக்கு இடையில இந்த பிரச்சனைகள் நிகழும்போது பிள்ளைக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும்.
உண்மைதான்.
அதே மாதிரி ஒரு நாங்கள் சொல்லுவோம், ஒரு அவங்க பிள்ளைகளுக்கு இடையில மன அழுத்தம் ஒன்றை கிரியேட் பண்ணும். அதனால் அந்த பிள்ளைக்கு வந்து உலகத்தை முகம் கொடுக்குற, அதாவது அந்த பிள்ளை பெரிய ஒரு ஆளாகி உலகத்தை முகம் கொடுக்கும்போது அந்த பிள்ளையும் அந்த அதே விடயங்களை டிஸ்பிளே பண்ணும். அதாவது ஒரு குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வீட்டுக்குள்ளே வீட்டு வன்முறையோட வளர்ந்த குழந்தை, அம்மா அப்பா இடையில வன்முறைகள் நடந்து அடிதடி வளர்ந்த குழந்தை பெரிய ஆளாக ஆகும்போது ஒரு நேரம் அந்த அந்த பிள்ளையும் ஒரு வன்முறைக்கு உட்படுத்துகிற ஒரு ஆளாக இருப்பார். அப்படி இல்லாட்டி அந்த பிள்ளை வந்து உலகத்தை எதிர்நோக்கி போய் கதைச்சி ஒரு விஷயத்தை தன்னுடைய விடயங்களை செய்து கொள்றதுக்கு முடியாத ஒரு ஒரு என்னது பயந்த ஒரு சூழ்நிலை தான் அந்த பிள்ளை வளரும். அதாவது அது ஒரு அந்த பிள்ளை வளர்ப்பு மட்டும் இல்லை, அந்த புரிந்துணர்வு உணர்வின்மை என்றது சில நேரம் அது கடைசியில் குடும்பம் பிளவுக்கு, அதாவது டிவோர்ஸ் எல்லாம் போய் எண்ட் ஆகிற விஷயங்கள் இப்போ மிகவுமே அதிகம்.
ம்.
எங்களுக்கு வார கப்பல்ஸ் நிறைய பேர் அவங்க அந்த தன்னுடைய இஷ்யூவை கதைச்சி சரியான முறையில் தொடர்பாடலை ஏற்படுத்தி ஒழுங்காக லைஃப்பை திருப்பி செய்வோம்ன்ற ஒரு ஐடியா இல்லை.
அதிகம் உண்மைதான்.
அதாவது இதை போட்டு எங்களோட லைஃப்பில் நாங்கள் வேறு லைஃப்பை பார்த்துட்டு போவோம், டிவோர்ஸ்ன்றது தான் ஒரு தீர்வாக இருக்கிறாங்க. இப்போ அது அது இதெல்லாம் அந்த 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 காலம் முடிஞ்சுது.
குழந்தையை பற்றி யோசிக்க மாட்டாங்க.
இப்போ அவங்க வந்து அவங்க தன்னுடைய லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணின ஒரு சிந்தனை தான் இருக்குது.
ம்.
அதால் நாங்கள் அவங்களுக்கு எடுத்து கூறுவோம் இன்னின்ன விளைவுகள் இருக்குதுண்டு. ஆனாலும் அவங்களோட தீர்மானம்ன்றது அவங்களோட கையில் தான் இருக்குது.
இப்பொழுது இந்த குடும்பம் மற்றும் சமூகத்தினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக உளநல பாதிப்பிலிருந்து அவர்களை பாதுகாப்பது எவ்வாறு எங்களால் பங்களிக்க முடியும்?
அதாவது உளநல பாதிப்புன்றது இப்பொழுது ஒரு சாதாரண விடயமாயிட்டுது.
ம்.
ஏனென்றா அது வந்து முந்தைய காலத்தை விட இப்போ காலத்தில் வந்து இன்னும் அதிகம்.
ம். அதிகமாக இருக்கு.
அப்போ அதை எப்படி நாங்கள் சரி செய்யணும், முதலாவது அதை பற்றியான ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்.
ம்.
அதாவது வந்து இப்போ நாங்கள் எங்களோட உடலில் ஒரு நோய் இருக்குதுண்டா நாங்கள் அதுக்கு போய் மருந்து எடுக்கிறோம், அதுக்கான அடுத்தடுத்த கட்டுப்பாடுகளையோ இதில் செய்கிறோம். ஆனாலும் உள நிலைமை பற்றியான ஒரு அவேர்னஸும் இல்லை. அதே மாதிரி அதுக்கான ஒரு நாங்கள் ஒரு துணையை எடுக்கணும், அதுக்கான ஹெல்ப் எடுக்கணும், இல்லாட்டி அதுக்கான ஒரு மருந்து எடுக்கணும் என்ற ஒரு ஐடியான்றது இப்போ சமூகத்தில் மிகவுமே குறைவு. இப்போ ஓரளவுக்கு அதை வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இருக்குது. ஆனாலும் இப்போ அந்த அதுக்கான ஒரு என்னது சமூகம் தன்னை வேறொரு ஆளாக, அதாவது தன்னை ஒதுக்கி வைத்திருமோ என்ற ஒரு பயங்கரமாக நாங்கள் ஸ்டிக்மான்னு சொல்லுவோம்.
ம்
அதன் மூலமாக இவங்க அதுக்கான உதவியை பெற்றது நாடுறது மிகவுமே குறைவு. அதுக்காக நாங்கள் கூடுதலாக அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இது எப்படி, அதாவது இது வந்து ஒரு சரி செய்யக்கூடிய விடயம், இதை செய்யலாம், இதை நாங்கள் உதவி நீங்கள் பெற்றுங்க, அந்த உதவியின் மூலமாக உங்களுக்கு ஓரளவு இதை மேனேஜ் பண்ணலாம் என்ற ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு மனநிலைமை பாதிப்பு ஏற்பட்டால் அந்த நபருக்கு சமூகம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த சமூகம் வந்து, அந்த சமூகம்னா யார்? தன்னுடைய குடும்பம், அதே மாதிரி பிள்ளைகள், அதே மாதிரி தன்னுடைய அந்த சுற்றுச்சூழலில் இருக்கிறவங்க எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கணும்.
ம்
அப்படின்னா அவங்களுக்கு அந்த அந்த நிலைமையை ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ம்
அதாவது நாங்கள் சொல்லுவோம், யாரும் ஒரு தன்னை வெளிக்காட்டு கொள்ள மாட்டாங்க என்ற பிறர் தன்னுடைய வேறாக்கி பார்க்கறது, டிஸ்கிரிமினேஷன் மாதிரி. அப்படி இல்லாமல் அவங்களை சமூகத்தில் ஒரு ஆளாக கருதி அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும். இப்போ நாங்கள் சொல்லுவோம், குறிப்பாக ஒரு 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 பிள்ளை பெற்ற ஒரு பெண், அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், அவங்களுக்கு சில நேரம் பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு சில மனநிலைமைகள் ஒட்டோவாக டெவலப் பண்ணும், அது தானாக வர்றது.
ம்
அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் சில போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்ன்றது.
ம்
அது அந்த சிலருக்கு வந்து அது வந்தபோது அதுக்கான ஒரு எந்த ஒரு உதவியுமே இல்லை. ஏன்னா நீங்கள் சொன்ன கருத்து தான், அவங்க தனி ஒரு கரு குடும்பத்தில் வாழலாம், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிள்ளை மட்டும்தான் இருக்குது, அவங்களுக்கு யாருமே அதுக்கான உதவி இல்லை. ஆனால் முன்னே காலத்தில் பாருங்கள், ஒரு பிள்ளை பேர் நடந்தால் அந்த வீட்டில் முழு வீட்டிலேயே எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க, எல்லாரும் வந்து ஓ அதுதான் எல்லாரும் இப்போ அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த பிள்ளையை பார்த்து கொள்றதா இருக்கலாம், தூக்கம் முழிக்கிற நேரம் அவங்களுக்கு அந்த பிள்ளையை பார்த்து சப்போர்ட் பண்ணுறதா இருக்கலாம்.
ம் பல தலைமுறையினர் ஒரே வீட்டில் வாழ்வார்கள். ம்
இதெல்லாம் ஒரு அந்த கூட்டு குடும்பத்தில் நிகழ்ந்தது. ஆனால் இப்போ அப்படி யாருமே உதவிக்கு இல்லை. அப்போ செய்ய வேண்டிய வேலை அந்த உதவிக்கான அந்த சப்போர்ட் சிஸ்டம் ஒன்றை உருவாக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த நிலைமை வரும்போது என்னடா நோய்கள் வர்றது எங்களுக்கு தடுக்க இயலாது தானே, வந்தால் நாங்கள் அதுக்கான ஒரு நிவர்த்தி செய்கிறது தான் செய்யலாம்.
உண்மைதான். ம்
அதை வரும் முன் காப்புற விஷயங்கள் என்ன எங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாழ்க்கை முறை சேஞ்ச், வாழ்க்கை முறை மாற்றம். அதாவது சாப்பிட்ற நேரமாக இருக்கலாம், தூங்குற நேரமாக இருக்கலாம், இதெல்லாம் சரியான ஒரு முறையில் நாங்கள் பின்பற்றி வந்தால் எங்களுக்கு எல்லா நோய், உடல் நோய், உள நோய் எல்லாத்தையுமே தவிர்த்து கொள்ளலாம். அப்போ அது வந்து நாங்கள் ஒரு ப்ரிகாஷனாக செய்கிறது, ஒரு முதல்ல ஒரு நோய் வர முதல் செய்கிறது. வந்த பிறகுண்டா கட்டாயம் அதுக்கான மருந்துகளை நாடி அதே மாதிரி அதுக்கான உதவியை பெற்று, இப்போ உளவளத்துறையால் நாங்கள் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கதைச்சி, இப்போ வெளியில் சொல்லாத இல்லாத விடயம் வேண்டாம், அவங்கள்ட்ட வந்து கதைச்சி அதுக்கு உரிய யார்கிட்ட போகணும், யார்கிட்ட சப்போர்ட் எடுக்கலாம், அதுக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுக்கு ஒரு ஜட்ஜ் பண்ணாத ஒரு இடம்.
ம்.
அதுதான் ஒரு உளவள துணையாளருக்கு நாங்கள் உளவள துணையாளருக்கு படிக்கிறது. முதலாவது ஒரு மனிதருக்கு வந்து ஜட்ஜ் பண்ணாமல் அவங்களோட பிரச்சனையை கேட்டு சரியாக செவி தாழ்த்து கேட்டு அவங்களுக்கு அந்த எந்த இடத்துக்கு அவங்களை அனுப்பணுமன்றதுக்கான ஒரு ஆலோசனை கொடுக்கறது தான் உளவள துணை. இப்போ அந்த மாதிரி ஆக்களை நாடி வந்து அவங்களுக்கு உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சப்போர்ட் இருக்குது. நாங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும் கூடுதலாக.
இல்லை, சில பலருக்கு இந்த விடயங்கள் தெரியாது, தனித்து புலம்பிக் கொண்டிருப்பார்கள்.
ம் ம்
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட எங்கே போய் நாடுவது, எப்படி நாடுவது என்ற குழப்பங்கள் அதிகமாக இருக்கும்.
ம் ம்.
எவ்வாறு அவர்கள் உங்களை போன்ற உளவள துணையாளர்களை நாடுவது, நிலையங்களை நாடுவது என்று சொல்ல முடியுமா?
ஓ, அதாவது கட்டாயம் என்ன அரச, அதாவது இந்த மாதிரியான நிலையங்கள் வந்து அரச அதாவது மருத்துவமனைகளில் அமைச்சிருக்கிறாங்க. அது நாங்கள் இலங்கையில் இருக்கிற அத்தனை அரச மருத்துவமனையிலையும் உளவளத்துணையாளர்ன்ற ஒரு போஸ்ட் ஒன்று இருக்குது. அது வந்து எங்களுக்கு போய் அவங்க அந்த மனநல துறை சம்மந்தமாக இருக்கிற அவங்களோட அந்த சென்டரில் எங்களுக்கு போய் ஒரு உளவளத்துணை இலவசமாகவே பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்.
அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு அரசு மருத்துவமனைகளில். அதே மாதிரி ப்ரைவேட் சென்டர்ஸும் இருக்குது. அதாவது எங்களுக்கு ஒரு என்னது ஒரு உளவள துணையாளர் சந்திக்க முடியுமான சில ப்ரைவேட் சென்டர்ஸையும் உளவள துணையாளர் கண்டக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி அரசாங்கம் மூலமாக ஹெல்ப்லைன்ஸும் போட்டிருக்காங்க, அதாவது உதவி இலக்கங்கள். அந்த உதவி இலக்கங்கள் மூலமாகவும் எங்களுக்கு கால் பண்ணி எங்களுக்கு அவங்களோட உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி இலங்கையில் இருக்குது National Institute of Mental Health, அதாவது அரச மனநல நிர்வாகம் அது இருக்குது அங்கோடையில்.
ம்.
அங்கே அந்த நிறுவனத்தின் மூலமாக எங்களுக்கு போய் எந்த வயதினாலும் இருக்கலாம், அந்த அவங்கள்ட்ட மனநிலை சம்மந்தமாக அத்தனை உதவிகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இது எல்லாமே இலவசமாக செய்கிறாங்க.
ம்.
அரசு வந்து எங்களுக்குரிய மனநலத்துக்காக வேண்டி இந்த வருடம் கூடுதலாக பட்ஜெட்லேயும் காசு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஒதுக்கியிருக்கிறாங்க.
ஏனென்றால் ஒழுங்கான உளநலம் இல்லாமல் யாருக்குமே ஒரு ஒழுங்கான பிரஜையாக செயற்பட முடியாது.
உண்மைதான். அரசியல் பிரதிநிதிகள் கூட தான்.
அதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டிய உதவியை அரசாங்கம் வழங்குது.
ம். ம்.
நாங்கள் சரியான இடத்துக்கு போய் பெற்றுக்கொள்ளணும். வீடுகளில் இருந்து நாங்கள் இதை பற்றி புலம்பிக் கொண்டு இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா காலம் செல்ல செல்ல இந்த நிலைமை மோசமடையலாம். இப்போ
ஏதாவது அவசர தொலைபேசி இலக்கங்கள் இருக்கின்றனவா?
எங்களுக்கு அதாவது NIMH அவசர இலக்கங்கள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீலங்கா மென்டல் ஹெல்த் லைன் ஒன்று இருக்குது. அது வந்து 1926 அந்த நம்பருக்கு அவங்களுக்கு 1926 என்ற நம்பர் வந்து 1926 என்ற இலக்கம் வந்து அவசர எங்களுடைய மென்டல் ஹெல்த் ஹெல்ப் லைன்.
1926.
அதுக்கு கால் பண்ணும்போது அவங்களுடைய உளவள துணையாளரும் அதில் அவைலபிளாக இருப்பாங்க. அதாவது இருப்பாங்க. அவங்களுக்கு கதைக்கிறது மூலமாக இவங்க எங்களோட உடல்நல சார்பான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்பொழுது இந்த நவீன வாழ்க்கை முறை எவ்வாறு பெண்களுடைய உடல் மற்றும் மனநலங்களில் தாக்கம் செலுத்துகின்றது?
நவீன வாழ்க்கை முறைன்னு இருக்கும்போது நாங்கள் நேரப்பட கதைச்ச மாதிரி, அதாவது ஒரு எங்களுடைய உணவு பழக்க முறை, உணவு பழக்க வழக்கங்கள் வந்து மிகவுமே மாற்றமடைந்த ஒரு நிலைமையில் இருக்குது.
உண்மைதான்.
ஏனென்றால் நாங்கள் அந்த காலத்தில் எங்களுடைய பாட்டிமாராக இருக்கலாம், எங்களோட அம்மாமாருக்கெல்லாம் சாப்பிட்ட உணவு முறையில் பழக்கம் இல்லை இப்போ பண்ணுறது. அதாவது எல்லாமே ஃபாஸ்ட்டாக போகிற ஒரு உலகம். அது எங்களுக்கு அதை ஒரு நிதானமாக சமைச்சு சாப்பிட்ற ஒரு டைம் கூட இல்லாத நிலைமை. அதுவும் குறிப்பாக வேலைக்கு செல்கிற மக்களாக இருக்கலாம், வேலைக்கு செல்கிற பெண்களாக இருந்தால் இன்னுமே அது கடினமான விஷயம்.
ம்
இப்போ அது வந்து எங்களுடைய வாழ்க்கை முறையில் மிகவுமே தாக்கம் செலுத்துது. அது நாங்கள் சொல்லும் இப்போ கூடுதலாக கதைக்கிற விஷயம் ஒபேசிட்டி. ஒபேசிட்டி என்ற விஷயம் உடற்பருமன், அதீத உடற்பருமன் என்ற விடயங்கள் இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ அந்த உடற்பருமனை எப்படி நாங்கள் சமநிலையாக மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு எப்படி நாங்கள் ஒழுங்கான உணவுகளை உணவு பழக்கங்களை மேற்கொள்வது, அதே மாதிரி எப்படி நாங்கள் அந்த எங்களுடைய போசாக்கான உணவுகளை தேர்ந்தெடுத்து உட்கொள்வது, இது எல்லாமே வந்து இப்போ நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
ம் ம் ம்
அந்த நேரம் அது ஒரு ஒட்டோவாக இருந்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து எல்லாமே கற்றுக்கொள்ளணும். நாங்கள் இப்போ புதிய விஷயங்களை நிறைய படிக்கிறோம். ஆனால் எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான உணவு பழக்க முறைகளை நாங்கள் படிக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் அந்த குறிப்பாக இந்த ஒபேசிட்டி என்ற விஷயங்கள் மிகவும் எங்களுடைய வாழ்க்கை முறையில் எங்களை தாக்கம் செலுத்துகிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் அதீத வேலைப்பளுக்களில் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தோட செலவிடுற நேரங்களை நாங்கள் மிகவுமே குறைவு. அது நாங்கள் பெற்றோர்கள் இடையில பார்த்தா தெரியும், பிள்ளைகள் எங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வருவாங்க, நிறைய மன உள்ள பிரச்சனைகளோட கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த பிள்ளைய சொல்கிற விஷயங்கள் என்ன, எங்களுக்கு இவங்க ரெண்டு பேருடையும் எங்களோட அம்மா அப்பாவோட எங்களுக்கு கதைக்கிறதுக்கான ஒரு டைம் சந்தர்ப்பம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க எல்லோரும் காலையில் வேலைக்கு போகிறது, நைட் ஆகி வர்றது. நாங்கள் வீட்டில் எங்களுடைய இப்போ என்னது எங்களுடைய சம்டைம்ஸ் அவங்களுடைய பாட்டிமாரோ இல்லாட்டி அவங்களுடைய அடுத்த மூத்த பரம்பரை இருக்கலாம், சிலவங்களுக்கு அதுவும் இல்லை. இந்த நேரம் போல் அவங்களுக்கு அந்த மன அழுத்தங்கள் பிள்ளைகளுக்கும் இருக்குது, பெற்றோர் ஒர்க்கிங் பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. இதன் மூலமாக அவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்களோட லைஃப் லாங் பிரச்சனைகள், நீங்கள் சொன்னீங்க புரிந்தினம் இன்மையாக இருக்கலாம், புரிந்துணர்வு இல்லை, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள், வன்முறைகள், இது எல்லாமே நடக்கிறதுக்கான காரணம் அது வந்து தன்னுடைய அந்த குவாலிட்டி டைம்னு சொல்லுவோம் இல்லையா, குவாலிட்டி டைம்ன்றது இல்லை.
ம் புரிந்துணர்வு. ம்
அது தம்பதி நிலையும் இல்லை, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு இடையிலையும் இல்லை. இப்போ இதன் மூலமாக இன்னும் நிறைய பிரச்சனைகள் டெவலப் பண்ணுது. இப்போ அதை நாங்கள் இல்லாமல் சரி செய்கிறது உடல் ரீதியான ஆரோக்கியத்துக்கும் நல்ல, அதே மாதிரி உள ரீதியான ஆரோக்கியத்துக்கும் இது மிகவும் ஒரு பங்களிப்பாக இருக்குது. நாங்கள் அந்த குடும்பத்தோட செலவழிக்கிற நேரம், அதே மாதிரி நாங்கள் அந்த ஒழுங்கான உணவு பழக்கங்கள், அதே மாதிரி பொழுதுபோக்குகள் இல்லை.
ம்
யாருக்குமே ஒரு பொழுதுபோக்குன்னு கேட்டால் என்னன்னே தெரியாது. ஏன் நாங்கள் முந்தியெல்லாம் நிறைய பொழுதுபோக்குகள் செஞ்சோம். ஆனால் இப்போ எல்லா பொழுதுபோக்குமே ஃபோனில் தான் இருக்குது, மொபைல் ஃபோனில் தான் எங்களுக்கு முழு காலமுமே போகுது.
ம் உண்மைதான்.
அப்போ நாங்கள் அதுக்கு செய்ய வேண்டிய விடயம், எவ்வளோ எங்களுக்கு டைமை, குவாலிட்டி டைமை குடும்பத்தோட செலவழிக்கணுமோ அதை செலவழிக்கணும். அதே மாதிரி மொபைல்ன்றது இப்போ இன்றியமையாது இல்லையா, எல்லா இடமும் எல்லா டீலிங்குமே
ம் அது தொடர்பாடலையும் கடந்து இப்போ தொலைபேசி பாவனை என்பது ஒரு வேறு விதமாக போய் கொண்டிருக்கிறது. இறுதி கூடுதலாக பார்த்தால் பெண்களுடைய தொலைபேசி பாவனை தொடர்பாக பல விமர்சனங்களும் இப்பொழுது இருக்கின்றது.
ம். ஓ!
சமகாலத்தில் இந்த பண்பாட்டு சூழல் மிகுந்த நாடுகளில் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அவை கூட ஒரு உளவியல் தாக்கத்துக்கு ஒரு முக்கிய காரணம் அல்லவா?
ஆம். அதாவது நாங்க அந்த சமூகத்தில இந்த அதாவது சோசியல் மீடியாஸ் கூட பாவிக்கும்போது, நாங்க என்ன யோசிக்கிறது, அந்த சோசியல் மீடியால இருக்கிற அத்தனையுமே எங்களோட ரியல் லைஃப்க்கு நாங்க மேட்ச் பண்ண பார்ப்போம்.
ம். ம்.
அது உண்மை இல்ல. அதாவது அந்த உலகம் வந்து ஓ!
கொஞ்சம் ஹீரோயிசம், சினிமாத்தனங்களும் உள்ளே.
ஹீரோயிசம், சினிமா இது எல்லாத்தையும் நாங்க எங்களோட லைஃப்ல கொண்டு வந்து திணிக்க, அதாவது சரியா பார்த்தா அது எங்களோட மேல திணிக்கப்படுது.
ம். ம்.
திணிக்கப்படும் போது நாங்க எங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இது எல்லாமே ஒரு போலியான உலகம்.
ம்.
எங்களுக்கு இருக்கிறது வந்து என்னது, உண்மையாக எங்களோட ரியாலிட்டியில என்ன இருக்குது, இதுதான் உண்மை. அந்த போலியான விஷயங்களை நாங்க பின்பற்றி போய் எங்களோட உண்மையான உலகத்தை நாங்க இழந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
அப்ப எங்களுக்கு முடியுமானது அது ஒரு ரசனைக்கு இருக்கலாம். அதாவது ஒரு பாடலோ இல்லாட்டி ஒரு சினிமாவோ ரசனைக்கு நாங்க யூஸ் பண்றதே ஒழிய அதை எங்களோட வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொள்ளக்கூடாது என்றது தான் என்னுடைய அறிவுரை.
நன்றி. இன்றைய அதிதிகள் பக்கத்தில் பெருமதியான பல கருத்துக்களை, சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை கூறிய அதிதிகளாக பிரபல உளவள துணையாளர் திருமதி பர்கா புலைல் சபீர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.